Welcome to studio news. தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் சிபிஎஸ் ரெண்டு பேர் பிளவுபட்டு கிடக்கிற ஒரு சூழ்நிலை, உட்கட்சி பிரச்சனை அதிகமாக இருக்குது. அதனால் இரட்டை இலை பார்த்தீங்கன்னா ஒரு தரப்புக்கு தான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு வழக்கெல்லாம் நம்ம தெரியும், ஏற்கனவே பேசியிருக்கோம். ஸோ 19ஆம் தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சிபிஎஸ் அதே மாதிரி சூரியமூர்த்தின்னு சொல்கிறாரு. ஸோ பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணும். எதுக்காண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டை இலை கொடுக்கணும், எதுக்கு எதிர்த்தரப்புக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் கேள்வியே. இது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி டெல்லியில் இபிஎஸும் ஓபிஎஸும் வைத்து டெல்லி வந்து சமாதானம் பேச போகிறதா சொல்கிறாங்க. அந்த டைமில் அண்ணாமலையும் இருப்பார். ஸோ ரெண்டு பேரும் சமாதானப்படுத்தி இந்த இரட்டை இலை அப்படியே மொத்தமாக ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கிடலாம்ன்ற ஒரு எண்ணத்தெல்லாம் இருக்காங்க. அப்போ இந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் நிலை வரும்போது சசிகலாக்கு என்ன பதவின்னு கேட்பீங்க. சசிகலாவோட அந்நிய செலாவணி வழக்கு பார்த்திங்கன்னா விஸ்வரூபம் எடுத்துருச்சு. ஸோ அந்த வழக்கில் பார்த்திங்கன்னா திருப்பியும் சசிகலாவுக்கு நெருக்கடி. அதனால் பார்த்திங்கன்னா சசிகலா திணறிட்டு இருக்காங்க. இதுதான் இப்போ ஸ்டேட்டஸு. சசிகலா இப்போ எடப்பாடி பழனிசாமி ரெண்டு பேருக்கு மேலேயும் பார்த்திங்கன்னா டெல்லியை வந்து கை வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் ஒன்றுமே பண்ணல, ஓபிஎஸ் பேசவே இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா டெல்லியோட கூட்டணி இல்லைன்றதை உறுதிப்படுத்துகிறார். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி நேரடி எதிர்க்கிறார். 23ஆம் தேதி தான் லாஸ்ட்டு சமாதானம் பேசுகிறதுக்கு. அதுக்கு மேலே பண்ணார்னா கண்டிப்பாக அவருக்கு சிக்கல். இந்த பொதுக்குழுலே மிகப்பெரிய பிரச்சனை எல்லாம் வரும்ன்றாங்க. பொதுக்குழுவில் பார்த்திங்கன்னா சசிகலா ஓபிஎஸ்ஐ இணைக்கின்ற மாதிரி தீர்மானம் போட சொல்லி ஒரு அழுத்தம். இப்போ சிவி சண்முகமே இணைக்க சொல்லிட்டார் ரெண்டு பேரையும். எதனாலும் சொல்லிட்டு பார்க்கணும். கடந்த 2001 சட்டமன்ற தேர்தலில் சிவி சண்முகம் தோத்தார். ஆனால் சசிகலா ஓட்டுகள் பார்த்திங்கன்னா சசிகலா ஆதரவுகள் வட மாவட்டம் அதிகமாக இருந்ததாக சொல்கிறாங்க. அவங்க ஓட்டு போட்டிருந்தா ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருந்திருக்காரு. ஸோ இது மட்டும் கிடையாது ரீசனு. நிறைய மாவட்டங்களில் சசிகலா ஓபிஎஸ் ஆதரவாக பார்த்திங்கன்னா இப்போ மாற்றுக் கட்சிக்கு அவங்களுக்குன்ற ஒரு மிகப்பெரிய லெவலில் ஆட்கள் இருக்காங்க. திருப்பி லைம் லைட்டுக்கு வந்தால் அவங்க வருவாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதிமுகவினர் மாற்றுக் கட்சிக்கு போகிற நிலைமை. ஆனால் சசிகலா ஓபிஎஸ்ஸாக அப்படியே இருக்காங்க, டம்மியாகவே உட்காந்துருக்காங்க. ஸோ அவங்களால லைம் லைட்டுக்கு கொண்டு வரணும்னா சசிகலா ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா சிவி சண்முகம் வந்ததாக சொல்கிறாங்க. இது அந்த கருத்தை சொல்லியிருக்காரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கவே இல்லை. மாறா என்ன சொல்லியிருக்காங்க, ஜனவரி மாதம் பார்த்துக்கலாம்ப்பா, இப்போ பேசாமல் இருங்கன்றப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் பிப்ரவரிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து ஓபிஎஸ் கைப்பற்றிடுன்ற மாதிரி எண்ணத்தில் இருக்காங்க அணியினர். ஸோ ஒரு தெம்பு லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ண சொன்னாங்கல்ல தேர்தல் ஆணையம். அந்த டைமில் ஆலோசனை கூட்டம் ஒரு மிதமாக ஒரு நார்மலான கூட்டம் தான் வரும் ஓபிஎஸ்க்கு, சரிங்களா? ஓபிஎஸ் சின்னம் இல்லை, அப்படி வர்றதே பெரிய விஷயம். ஆனால் இந்த தேர்தல் ஆணையத்தில் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சின்னம் கொடுக்க போகிறத வந்து ஓபிஎஸ்ட்டு ஆலோசனை பண்ணணும், சஜஷன் கேட்கணும்னு சொன்னோன்னா கூட்டம் குவிஞ்சிருச்சு. கல்யாண மண்டபம் வெளியெல்லாம் ஆட்கள் நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த அதிமுகவே பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் நடத்துகிற ஆலோசனை கூட்டம் கல்யாண மண்டபத்தில் வந்து நின்றதாக சொல்கிறாங்க. ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய ஒரு பலம் சொல்கிறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.